விளாட்டா விளாட்றீங்களா? ஏன்டா தங்க பிள்ளைங்களா? என்ன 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 வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன என்ன என்னடா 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 செல்லக்குட்டி, என் லக்கி பேபி என்ன? உய் பட்டே பட்டுமா, என்ன என்னடா செல்லம்? என்ன என்ன என்ன? எங்கே தூங்கி எழுச்சிட்டிங்களா? கண்ணெல்லாம் என்ன அழுக்காக இருக்குது பிள்ளைக்கு. இரு இரு இருடா இருடா கண்ணு, இருடா தொடச்சி விட்றேன். ஓரா பண்ணுவான். என்னடி? இங்கா இங்காடி குட்ராமோ வாடி சொல்லலாம். நீ வெள்ளைக்குட்டி, என் வெள்ளைக்குட்டி, என் தங்கக்குட்டி, என் தங்கக்குட்டி. ஆ என்ன என்ன? ஏய்.